அவர்கிட்ட போய் பேசு.
யார்கிட்ட?
உங்க ஷிஃப்ட்டு போர்மனுங்கிறார்ல.
என் ஷிஃப்ட் போர்மேன் இருக்க, நான் அவன்கிட்ட நான் பேச வேண்டிய அவசியமே இல்லை.
ம்
போர்மேன் கேட்க முடியல, நான் கேட்குறேன்.
ம்
இதெல்லாம் ஒரு
ஏடி சொன்னாரா இல்லை ஏஐ சொன்னாரா என்கிட்ட உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு?
அப்பா, அட உடுப்பா, இதெல்லாம்ப்பா பெரிய விஷயமாப்பா இதெல்லாம்.
ஆ, உங்ககிட்ட பேசணும் யார் நான் சொன்னது எனக்கு?
என்கிட்ட பேசக்கூடாதுன்னு உங்க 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 ஷிஃப்ட்
ஆ, இது எஃப்ஓசி கார்டு தானே? இது எங்க ஷிஃப்ட் தானே? இது எங்க ஷிஃப்ட் தானே?
உங்க ஷிஃப்ட்டு இன்னும் ஆண்டிங் கூட படல.
ஆ, புரியல.
கீழே அந்த காம்பவுண்டு படுது,
எங்க
அந்த காம்பவுண்டு தானே அது.
புரியலண்ணா,
சொல்லுப்பா, என்னப்பா?
இது எங்க ஷிஃப்ட் தானே இது?
ம் எத்தனை மணிக்கு வந்த ஷிஃப்ட்டுக்கு?
ஆர்டர் கூட போடலன்னா என்ன ஆர்டர் போடணும்? ஆ, 2 மணிக்கு வந்தேன். எத்தனை மணிக்கு போகணும்? எத்தனை மணிக்கு வரணும் ஷிஃப்ட் மாத்துறதுக்கு?
அப்பா,
1:45க்கு 1:30 வந்துடணுமா இல்லை 1 மணிக்கு வந்துடணுமா?
நீ யாரு?
நானா ஹெல்ப்பரு.
ஹெல்ப்பர் தானே.
ஆ,
நீ வந்து கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது.
உங்களுக்கு உங்ககிட்ட கேட்கக்கூடாது யார் சொன்னா? ஏடி சொன்னாரா என்கிட்ட? இல்லை ஏய் சொன்னாரா?
ஒரு எல்லை கிட்ட நீ கேள்வி கேட்கக்கூடாது.
நான் எல்லைகிட்ட கேட்க, நீங்களே எல்லை தானே?
ம்
ஆ, உங்ககிட்ட தான் கேள்வி கேட்க முடியும்.
அதுதானே தம்பி, கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது.
ஏய், இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்டா பேசுற?
ஓட்டு போடுங்க. ஓட்டு போடாமல் இருக்காதீங்க. ஓட்டு போட்டுருங்க. நோட்டானும் ட்ரை பண்ணாதீங்க. எவனா ஒருத்தன் ஒஸ்ட்டாவது இருப்பான்ல, இருக்கிறதுல பெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும்ல, எவனையா ஒருத்தன் சூஸ் பண்ணிடுங்க. போன வேஸ்ட்டு ஓட்டை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து ட்ரை பண்ணிடுங்க. நான் அந்த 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 ஓட்டு தான் உங்கள் கையில் இருக்கக்கூடிய பவர்ஃபுல் வெப்பன்.
இந்த முறை எலெக்ஷன் சம்மந்தமாக தான் இந்த முறை அதிகமான நடிகர்கள் களத்தில் இறங்கியிருக்காங்க.
இதில் யார்?
தேர்தல் ராதிகா இந்த மாதிரி பல்வேறு நிறைய பேர்
ஓ ஓ சரி. அவங்க ஆல்ரெடி வந்து அவங்க இருக்காங்கல்ல கட்சியில், சரத்குமார் சார்லாம் ஆல்ரெடி.
இல்லை தேர்தல் வேட்பாளர்களாக இந்த முறை வந்திருக்காங்க.
Okay okay okay,
so ஆக்டராக அவங்களோட இது.
சந்தோஷம்தான்.
வந்திருக்காரு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரா சினி ஃபீல்ட்லேருந்து ஒவ்வொருத்தரா அரசியலுக்கு வராங்க.
சினி ஃபீல்ட்லேருந்து வரலாம், பத்திரிக்கைக்காரங்க வரலாம். இது வரைக்கும் பத்திரிக்கைக்காரங்க வந்திருக்கீங்களா? அதுலேருந்து அரசியல்வாதி யாராவது வந்திருக்கீங்களா? வந்தது இல்லையா? வாங்க, ஏன் வெயிட் பண்ணுறீங்க? வாங்க. என்னங்க? அதான் சொல்கிறேன், அவருக்கு அப்புறம் யாரும் வரல. இல்லை, நம்ம கூட வரலாம் ஆக்சுவலாக. ஸோ எல்லோரும் வரலாம். ஸோ யாருக்கு மக்களுக்கு சேவைக்கு பண்ணணுன்ற யாருன்னா என்ன இருக்கோ அவங்க எல்லாரும் இங்க வரலாம். சமையல்காரங்க வரலாம், எல்லாரும் வரலாம். யாருக்கு தோணுதோ அவங்க வரலாம். ஸோ யார் மக்கள் மனசில் இருக்க போகிறாங்களோ, யாருனால அந்த உழைப்பை கொடுக்க முடியுமோ, உங்கள் எதிர்பார்ப்பை யார் வந்து ஃபில்லப் பண்ண முடியுமோ அவங்க ஜெயிச்சிருவாங்க.
ஆனால் இப்போ ரீசெண்டாக சிறிய படங்கள் வந்து வெளிவரதுல ரொம்ப சிக்கலாக இருக்குது அப்படின்றது ஒரு காலங்காலமாக சொல்லிட்டு வர்றது. கடந்த 2 வருஷமாக வந்து அது ரொம்பவுமே இதாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்லை, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை என்னென்னா, சிறிய பெரிய படம் பெரிய படமே இல்லை.
நடிகராக
அந்த படம் நல்லா இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஒரு நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும். நான் நடித்தேன், நான் அப்புறம் வந்து நிறைய சின்ன படங்கள் இருக்குது. இண்டஸ்ட்ரியை புரட்டி போட்ட இன்றைக்கி சோ கால்டு பெரிய பெரிய ஹீரோஸ் எல்லாமே ஒரு காலத்தில் வந்து சின்ன படத்தில் நடித்தவங்க தான்றதுனால சின்ன படமும் ஜெயிக்கும், பெரிய படமும் ஜெயிக்கும், பெரிய படமும் தேட்டரே வேணாங்க, யூடியூப்பில் ஹிட் ஆகும்.
சார் தேர்தல் கிடைக்கலன்றதான் பிரச்சனை.
மஞ்சுமல் பாய்ஸ்ன்ற ஒரு படத்துக்கு நான் வெளியூரில் உள்ள படம் ஆட்டோமேட்டிக்காக மக்களே வால் போஸ்டர் ஓட்டல, ட்ரெய்லர் பண்ணல, இன்டர்வியூ கொடுக்கல, இந்த மாதிரி வந்து மக்களே நம்ம தூக்கி வச்சு கொண்டாடலையா? அது மாதிரி எங்கேயோ ஒரு அருமையான கண்டென்ட் பண்ணிட்டீங்கன்னா வந்து நம்ம மக்கள் வந்து அதை காண தயாராக இருக்கிறாங்க. ஏன் கஷ்டங்கள் இருக்கும், இல்லைன்னு சொல்ல வரல.